ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் கதை சொல்லும் அண்ணன். இன்னைக்கு நம்ம க- பார்க்க போகிற கதையோட தலைப்பு கொடுமையான வறட்சி அப்படிங்கிற ஒரு மாயக்கதை. சிம்பிளாக சொல்லணும்னா, பின் பொன்னம்பட்டி அப்படின்ட்டு ஒரு கிராமம் இருக்குது. மலைகள் சூழ்ந்த இடம், பச்சை பசேன்னு இருந்தது. வாடி போய் நம்பிக்கை இழந்திருந்தாங்க. இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக கதையை பார்ப்போம். கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி buymote டாட் ஷாப்பிங் அப்படின்ட்டு ஒரு ஆப் இருக்குது. அதில் நீங்கள் உங்களுக்கு தேவையான க்ரோசரி ஷாப் எல்லாமே வீட்டில் இருந்து மொபைலில் ஆர்டர் போட்டு ஹோம் டெலிவரியை அவங்க பண்ணுறாங்க. ஆர்டர் போட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். By and enjoy. கதைக்குள்ளே போகலாமா? இதில் வர பாத்திரங்கள், அதாவது கதையில் யார் யார் இருக்காங்கன்னு பார்த்தா, மலர். மலருங்கிறது பன்னிரெண்டு வயசு துணிச்சலான பெண். கூடுத கூடுதலாக கேட்குற அளவுக்கு குணம் நிறைய இருக்கிற மாதிரி ஒரு பெண். வயதான செல்லம்மா, அவங்க தான் கிராமத்திலே ஞானி. ஏன் புராண கதை நிறைஞ்சவங்க, பல புராண கதைகள் தெரியும். அப்புறம் மாய பறவை ஒளி, பேசக்கூடிய மரகத புறா, அது மலரோட துணை. மா மலர் வளர்க்குறாங்க. நாகர். நாகர் யாருன்னா பாம்பு வடிவிலான மரத்தின் காவலர், அது ஒருத்தர். இந்த கதையோட சுருக்கத்தை பார்த்தீங்கன்னா, வறட்சியின் தீ, அதாவது கிராமத்தின் மூத்தவர்கள் மலைமரம் அப்படிங்கிற பழங்கதையை நினைவு கூர்ந்தன. ஏன்னா வறட்சி இல்லை, மலை மரத்தை பற்றி பே நினைவு வந்துச்சு. ஒரு மாய மரம் இருண்ட காட்டில் மறைஞ்சு அதோட இலையை அசைக்கும் போது மழை பொழியும். ஆனால் பலர் தேடி போனாலும் வெற்றி கிடைக்கவில்லை, கண்டே பிடிக்க முடியல. சரி மலர் போகலாம் அப்படின்ட்டு மலர் நினச்சிக்கிட்டா. இந்த மலரோட பயணம். மலர் துணிஞ்சு செல்லம்மாவோட ஆலோசனை கேட்டா. யார்? அந்த வயதான பெண்மணிக்கிட்ட. மரத்தை கண்டுபிடிக்க உனது இதயம் தூய்மையாக இருக்கணுமா அப்படின்ட்டு செல்லம்மா எச்சரித்தா. மலர் ஒளியுடன் இருண்ட காட்டுக்கு புறப்பட்டா. சத்தம் போட்டுக்கிட்டே, நான் காட்டுக்கு போகிறேன், நான் காட்டுக்கு போகிறேன், நான் ஜெயிலுக்கு போகிறேன், ஜெயிலுக்கு போகிறேன்னு வடிவேல் சொல்லிட்டு போகிற மாதிரி நான் காட்டுக்கு போகிறேன், காட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போனேன். உள்ளே போனால் சோதனை என்னன்னு கேட்டால், ஆற்றை தாண்டணும். ஒளியில் வழிகாட்டுதல் மரத்தை பாலமாக பயன்படுத்தி கடக்கிறான். இருண்ட காடு, ஒளி இல்லாத பகுதி. தான் பாட்டு பாடிக்கிட்டு வழியை கடக்கிறா. ஏன்னா பா பயம் வெளியே கட்டக்கூடாதுல்ல, அதனால் பாட்டு பாடிக்கிட்டு. மலர் தம் முடிய தம் முடியில் கட்டிய விளக்கை ஏற்றுனான். விளக்கு பின்னாடி வச்சுருந்தான், அதை ஏற்றுனான். நாகரோட சோதனை. மரத்தடியில் நாகர் தோன்றி கேள்வி கேட்டார். மலையை யார் அர்ச்சிக்கிறார்கள் அப்படின்ட்டு கனத்த குரலில் கேட்டாங்க. மலர் பதிலளிச்சா, மலைங்கிறது பகிர்வோட சக்தி. நம் மரங்களை காப்போம், நீரை சேமிப்போம். இதை சொன்னோடனே நாகர் மகிழ்ச்சி. மரத்தோட வேர்லேருந்து ஒரு குடம் நீரை கொடுத்தாரு. இதை கிணத்துல ஊற்று அப்படின்னு சொன்னார்.
கடைசீட்டில் மலர் கிராமத்துக்கு திரும்ப திரும்பி நீரை ஊற்றினா உள்ள உள்ளே இருக்க கிணத்துல. மரங்கள் பசுமையாகி மேகங்கள் கருப்பாகி மழை பொழிஞ்சுது. கிராமத்தை ஒற்றுமையாக்கி இயற்கையை பாதுகாப்பதை பற்றி கற்றுக்கிட்டாங்க. ஏன்னா இவங்க சுயநலத்தினால தான் எல்லாரும் நீரை வேஸ்ட்டு பண்ணி மரம் மரத்துக்கெல்லாம் தண்ணி இல்லாமல் காய வச்சாங்க. இதை ஒரு சின்ன பொண்ணு பண்ணதுனால தன் தப்பை உணர்ந்துக்கிட்டாங்க. ஆனால் இதில் என்னன்னா, இந்த மாய மரம் அப்படிங்கிறது ஒரு சாதாரண மரம் தான். அதை காப்பாற்றுறது இயற்கையோட சமநிலையை திரும்புறது தான். இந்த கதையோட சாரமே என்னென்னா, இயற்கையோட வாழ்கிறது தான் உண்மையான மாயம். மாயம்னு எதுவுமே இல்லை. உண்மையான மாயத்தை கற்றுக்கிட்டா மாயங்கிறது மாயமாகவே இருக்காது. இந்த கதை நம் சுற்றுச்சூழலுக்கு பாதுகாப்புக்கான ஒரு எச்சரிக்கை. ஒற்றுமையும் பரிவும் எப்படி பிரச்சனைக்கு தீர்வு தரும் அப்படிங்கிறத சித்தரிக்குது.